சிவகங்கை மக்களவை தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளராக கார்த்தி சிதம்பரம் அறிவிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தில் காங்கிரஸ் போட்டியிடும் ஒன்பது மக்களவை தொகுதிகளில் ஏற்கனவே எட்டு தொகுதிகளுக்கு வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. சிவகங்கை வேட்பாளர் யார் என்பது குறித்து முடிவு எடுப்பதில் இழுபறி ஏற்பட்டது. ப சிதம்பரம் ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக இருப்பதால் தனது மகனுக்கு சீட் வழங்குமாறு அவர் கோரியதாக கூறப்படுகிறது. ஆனால் கார்த்தி சிதம்பரம் மீதான வழக்குகளை காரணம் காட்டி காங்கிரஸ் மேலிடம் தயங்கியதாக முதலில் தகவல் வெளியானது. இந்நிலையில் ப சிதம்பரத்தின் அடுத்த கட்ட யோசனைப்படி அவரது ஆதரவாளரான தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்களுக்கு சிவகங்கையில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலாம் என்றும் கூறப்பட்டது. இந்நிலையில் நீண்ட இழுபறிக்கு பின்னர் கார்த்தி சிதம்பரம் இடம்பெற்ற வேட்பாளர் பட்டியலை தமிழக காங்கிரஸ் பொறுப்பாளர் முகுல் வாஸ்னிக் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். சிவகங்கை தொகுதியில் தேசிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் இடையே நேரடி மோதல் ஏற்பட்டுள்ளது. பாஜக சார்பில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் ஹெச் ராஜா போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நாடாளுமன்ற தேர்தலுக்கான சிவகங்கை வேட்பாளராக தன்னை தேர்வு செய்ததில் எந்த இழுபறியும் இல்லை என கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.